மூன்று முடிச்ச சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புனிதா டீ போடலான்னு போகிறாங்க. அங்கே போய் சுரேகா வம்பு பண்ணுறாங்க. இதை பார்த்த நந்தினி, ஏ புனிதா இங்கே வா அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு வந்து, இங்கே பாரு, இந்த வீட்டில் தான் ஒன்றுன்னா நாளாக பெருகுதல்ல, இதுக்கப்புறமா அவங்கக்கிட்டே ஏண்டி நீ சண்டைக்கு போகிற, டீ தானே என்ன கேட்டிருந்தா நான் போட்டு கொடுத்துருப்பேன் நல்லங்கிறாங்க.
ஏக்கா
இதுக்கெல்லாம் உன்னையே தொந்தரவு கொடுக்கணுன்னு தான் நானே போய் போடலான்னு நினச்சேக்கா. ஆனால் போன வருஷம் இருந்த மாதிரியே தான் இந்த மனுஷங்க அப்படியே இருக்காங்க, அவங்கெல்லாம் மாறவே இல்லை. இந்த வீட்டில் நீ எப்படி தான்க்கா இருக்கேங்கிறாங்க புனிதா. அம்மாச்சி புனிதா கிட்ட சொல்கிறாங்க, இதை பார் புனிதா, அவன் நல்லா தான் இருக்கா, இந்த வீட்டில் ஐயாவும் சின்னையாவும் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, அதை விட அவளுக்கு வேற என்ன வேணும், அவளாம் நல்லா தான் இருக்கா, நான் வந்ததையுமே விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க அம்மாச்சி. அந்த அம்மா ஒரு குணம் கெட்டது, அது அப்படி தான் இருக்கும், அதையெல்லாம் நீ கண்டுக்காத அப்படிங்கிறாங்க அம்மாச்சி. ஆமாம்மா, அந்த அம்மாவை பற்றி ஆரம்பத்திலேயே தெரிஞ்சது தானே, காசு பணம் இருக்கிறவங்கள மட்டும்தான் அந்த அம்மா மதிக்கும், நம்மளை அவங்க மதிக்கவே மாட்டாங்க, இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க சிங்காரம். அப்படின்னா நம்ம இங்கே வராமையே இருந்திருக்கலாமே, நாம் எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்தோம், வந்து அசிங்கப்பட்டது தானே மிச்சங்கிறாங்க புனிதா. இதை பாருமா புனிதா, வீடுனா முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும், டக்கு டக்குன்னு நீ எந்த ஒரு முடிவும் எடுக்காத. நந்தினி, நம்ம வீட்டு ஆளுகளுக்கு அவமானமாக போச்சேன்னு நீ எதுவும் நினச்சிக்காத, முதலாளி அம்மாவை பற்றி தான் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியுமே. நாங்கள் கொண்டு வந்த சீரை நீயே வாங்கிக்கோ, நாங்கள் என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை சின்னையா கிட்ட கொடுத்துரு, சின்னையாவுக்கு என்ன வேலையோ என்ன அவசரமோ அவர் வரும்போது வரட்டுங்கிறாங்க சிங்காரம். இல்லைப்பா நான் வேணா அவருக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேங்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் கொடுத்ததா நீ அவர்கிட்ட கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. சிங்காரம் கருப்புச்சாமிக்கு முன்னாடி ஒரு தாம்பூல தட்டத்துலையும் அதில் கனி, பணம், மோதிரம் இதெல்லாம் எடுத்து வச்சு நந்தினி கையில் கொடுக்குறாங்க. நந்தினி சீர்வரிசையாக வாங்கிக்கிறாங்க. அம்மாச்சி சொல்கிறாங்க, இதை பாரு நந்தினி, உனக்கு சீர்வரிசை அம்மா வீட்டிலேருந்து முறைப்படி வந்துருச்சு, நீ இனிமே எப்படியோ இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டே நல்லபடியாக வாழ கற்றுக்கோ. சின்னையாவும் பெரிய ஐயாவும் உனக்கு இந்த வீட்டில் சப்போர்ட்டாக இருக்காங்க, சூது மதுகளெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீ இந்த வீட்டில் அனுசரித்து சரியாக வாழ பழகிக்கோன்னு சொல்லிட்டு போகிறாங்க அம்மாச்சி. சரி சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு புனிதா சொல்லவும், இதை பாருடி இன்னும் கொஞ்சம் நேரம் இருங்க, நான் போய் டீயாவது போட்டு எடுத்துகிட்டு வரேன், எல்லாரும் டீ குடிச்சிட்டு போலாங்கிறாங்க நந்தினி. ஐயோ டீ தானே, டீ வேண்டவே வேண்டாம், டீயால் தானே இவ்வளோ பிரச்சனை வந்தது, திரும்பவும் அதே கிச்சனில் போய் நீ எங்களுக்கு டீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறியா, வேண்டாடா சாமிங்கிறாங்க புனிதா. ஏமா எதுக்கு தேவையில்லாமல் அக்காவை போட்டு திட்டிகிட்டே இருக்க, அவங்கெல்லாம் செஞ்சதுக்கு அக்கா என்ன பண்ணும் பாவம், இந்த சந்தோஷத்தோட நம்ம இங்கிருந்து கிளம்பலாம் கிளம்புங்கன்னு சிங்காரம் சொல்லவும் எல்லாரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. ரஞ்சிதா, புனிதா, சிங்காரம், அம்மாச்சி எல்லாரும் கிளம்புறாங்க. இதோ பாரு நந்தினி, இவங்கனால உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னா உடனே தம்பிக்கிட்டயோ இல்லை சின்னையா கிட்டயோ சொல்லிடு, எதையும் மூடி மறைக்காத அப்படிங்கிறாங்க அம்மாச்சி. சரி நம்ம இங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போயிட்டு வரேன்ட்டு கிளம்பும்போது அங்கே பார்த்தா சூர்யாவோட கார் வருது. இதை பார்த்த சிங்காரம், அடடா நாம கிளம்புற நேரம் பார்த்து சின்னையா வந்துட்டாரு, இப்போ அவங்க வந்து என்ன கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்றது, இங்கே பாரு யாரும் இங்கே நடந்ததை எதையும் சொல்லிடாதீங்க, வீணால தேவையில்லாமல் பிரச்சனை வந்துடும், எதுவுமே நடக்காத மாதிரி நம்ம பாட்டு கிளம்பலாங்கிறாங்க சிங்காரம். சூர்யா வரும்போதே அவங்க ரெண்டு கையிலையும் பையோட வந்து நிற்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆச்சரியமா கேட்குறாங்க, ஆமா என்ன எல்லாரும் வெளியில வந்து நிற்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை தம்பி, அப்படியே வெளியில சுற்றி பார்க்கலான்னு வந்தோங்கிறாங்க சிங்காரம். ஓஹோ வெளியில வந்து சுற்றி பார்க்கலான்னு வந்தீங்களா, என்ன சுற்றி பார்த்தாச்சா அப்படின்னு கேட்கவும், அது ஒன்றும் இல்லை தம்பி, வீட்டுக்குள்ளே ஒரே புழுக்கமாக இருந்தது, அதான் வெளியில காற்று வாங்கலாமேன்னு வந்தோங்கிறாங்க பாட்டி. ஓஹோ என்கிட்ட அதையும் இதையும் சொல்லி சமாளிக்கிறீங்களா, இப்போ நீங்கள் வெளியே வந்ததுக்கான காரணத்தை சொல்லுங்கன்னு சூர்யா கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதை பாருங்க பாட்டி, நீங்கள் சமாளிக்காதீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நந்தினி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா, சீர்வரிசை கொடுக்குறக்காக உங்களுக்கு எல்லாரும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் வாங்கன்னு.
ஆனால் நான் இங்கே வர்றதுக்குள்ளேயே நீங்கள் எல்லாரும் கிளம்பிட்டீங்க. 10 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தாலும் நீங்கள் எல்லாரும் கிளம்பி போயிருப்பீங்களா?
நந்தினி
ஒழுங்கு மரியாதையாக சொல்லு, என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. ஐயா அதெல்லாம் ஒன்றும் நடக்கல, நாங்கள் தான் கிளம்பலான்னு புறப்பட்டுட்டோங்கிறாங்க சிங்காரம். போதும் போதும், நீங்கள் சொன்னதையெல்லாம் நான் கேட்ட வரைக்கும் போதும். புனிதா நீ உண்மையை சொல்லுவ சொல்லுன்னு கேட்குறாங்க.
மாமா
அது உங்கள் அம்மா தான் எங்ககிட்ட சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே விரட்டுனாங்க. அவங்கனால நாங்கள் ரொம்ப அசிங்கப்பட்டுட்டோம், அதை தான் இங்கேருந்து கிளம்பலான்னு புறப்பட்டுட்டோம்னு சொல்கிறா புனிதா. இதை கேட்டதும் ஓஹோ அப்படியா நடந்தது, நந்தினி எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வாங்குறாங்க. சார் சார் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார், அவங்க தான் கிளம்புறேன்னு சொல்கிறாங்கல்ல, கிளம்பிட்டுங்கிறாங்க நந்தினி. நந்தினி இப்போ நான் சொல்கிறேன், என் பேச்சை நீ கேட்பியா மாட்டியாங்கிறாங்க. அப்போ வேறு வழியே இல்லாமல் சிங்காரம் அம்மாச்சி எல்லாருமே உள்ளே வராங்க.
சிங்காரம் புனிதா
சூர்யா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு பூஜை ரூமுக்கு வர சொல்கிறாங்க. அப்போ நந்தினி மறுக்கிறாங்க. இல்லை சார், வீட்டுக்குள்ளே என்னென்னமோ நடந்துருச்சு, கிச்சனுக்கு போனதுக்கே நாய் மாதிரி உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னு கேட்குறாங்க. இதில் இன்னும் பூஜை ரூமுக்கு போனால் இன்னும் பிரச்சனை பெருசாயிடும், வேண்டாம் சார், நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இங்கே இல்லை, தயவுசெய்து விட்டுருங்கன்னு கேட்குறாங்க நந்தினி. என்ன நந்தினி, நான் கூப்பிட்டு நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க, அப்போ என்ன அசிங்கப்படுத்துறீங்களா? அவங்க யார் உங்களை திட்டுறதுக்கு? இப்போ நான் சொல்கிறத நீங்கள் கேட்க போறீங்களா இல்லையாங்கிறாங்க. இல்லை சார், அவங்க கண்டபடி திட்டுவாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத பிரச்சனை, வேண்டாம் சார், நீங்கள் தயவு செய்து விட்டுட்டுங்கிறாங்க நந்தினி.
அவங்க
எதனால் திட்டுறாங்கன்னு உனக்கு இன்னுமா புரியல? நீங்கள் எல்லாரும் கிளம்பி போட்டுங்கிறதுக்காகத்தான் தாய்க்குளம் திட்டுறாங்க, இது கூட தெரிஞ்சுக்காமையா நீ இருப்ப நந்தினி? அவங்கள பற்றி தான் உனக்கே நல்லா தெரியுமே, எப்போவுமே அவங்க இப்படி தான் திட்டுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, இது எல்லாம் நீ காதில் போட்டுக்காதுன்னு நான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கேன். இந்த வீட்டு மகாராணி நீ இப்படி அவங்களுக்காக பயந்துருக்கலாமா? உன்னோட சொந்த பந்தங்களையெல்லாம் நீ கூட்டிகிட்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சு நீ ஜே ஜேன்னு அவங்கள உபச்சரிக்கணும்.
சரி
நான் சொல்லிக் கொடுக்காட்டி இதெல்லாம் உனக்கே தெரியணும் நந்தினி. உன் வீட்டு ஆளுங்க அசிங்கப்பட்டு நிற்கும் போது அது உனக்கு சுருன்னு இனிமே கோவம் வரும் நந்தினிங்கிறாங்க சூர்யா. ஐயா எங்கனால உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வேண்டாங்க ஐயா, நாங்கள் வந்த வேலை முடிஞ்சதும் நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோங்கிறாங்க சிங்காரம்.
இதை
பாருங்க மாமா, என் மேலே உங்களுக்கு எல்லாத்துக்கும் மரியாதை இருக்கா இல்லையா? அப்படி ஒரு வேளை மரியாதை இல்லைன்னா அவங்க பேசுனாங்கன்னு நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, இல்லை என் மேலே மதிப்பு மரியாதையை வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் வாங்க, நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஐயோ ராசா, என்ன இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? உங்களை மதிக்காமல் நாங்கள் எங்கே போயிட்டு போகிறோம்? எங்களுக்கு நீங்கள் கடவுள் மாதிரி, எங்கள் வீட்டு பிள்ளைய உள்ளங்கையில் வச்சு தாங்குறீங்க, அவள் இந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, அவளை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை நாங்கள் மதிக்காமல் போவோமா? எங்களுக்கு எல்லாமே நீங்கள் தானே ஐயா அப்படிங்கிறாங்க அம்மாச்சி. அப்படின்னா வாங்க, வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கோங்க, வந்து சாமியை கும்பிட்டு புது ட்ரெஸ் தீபாவளிக்கு நான் எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வாங்க வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க சூர்யா. இது கேட்ட சிங்காரம், அம்மாச்சி, புனிதா எல்லாருமே சந்தோஷத்தோட போய் சூர்யா கிட்ட அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிறாங்க. இதையெல்லாம் அங்கே சுந்தரவல்லி, ஸ்ரேகா, மாதவி இவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. சரி, துணியெல்லாம் வாங்கியாச்சு. நாளைக்கு காலையில் தீபாவளி, எல்லாரும் குளிச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு இங்கேயே தீபாவளியை கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள் வீட்டுக்கு போய் ஜாம் ஜாம்னு தலை தீபாவளியை கொண்டாடலாம். சரியா நந்தினி, இவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு ரெடியா? கல்யாணம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு கல்யாணத்தை கூப்பிட்டு கேட்குறாங்க. கல்யாணம் ஐயா எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிட்டேங்க ஐயா, அவங்க தான் போறேன்னு சொன்னாங்க, சரி நானும் பேசாமல் விட்டுட்டேங்கிறாங்க. அப்படியா, சரி இப்போ எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி இப்போ எல்லாருமே சாப்பிட போறோங்கிறாங்க சூர்யா.
ஐயா
வேண்டாங்க ஐயா, என்னங்க ஐயா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க எல்லாரும் கோவத்தில் இருக்காங்க, அவங்க முன்னாடி நம்ம இப்படி நடந்துக்கிறது சரியில்லைன்னு சொல்லி பார்க்குறாங்க நந்தினி. ஏ நந்தினி, என்ன நினைச்சிட்டு இருக்க? இப்போ நீ எனக்கு வீட்டில் ஆர்டர் போடுறியா?
இந்த
பேச வேண்டியவங்க கிட்ட பேசாம என்கிட்ட பேசிட்டு இருக்கியா? நீ பேசாம இரு நந்தினி, யார்கிட்ட என்ன பேசணுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சுந்தரவல்லி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன தாய்க்குலமே, நான் என்ன சொன்னேன்? என் மாமனார் என் குடும்பம் எல்லாருமே வருவாங்க, அவங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும்னு சொன்னேன். அந்த மரியாதையை நீங்கள் கொடுக்கல. ஆமாம், அவங்கள வீட்டை விட்டு வெளியே விரட்டினீங்களாமே, என்ன நாயின்னு சொல்லியெல்லாம் விரட்டியிருக்கீங்க, என்ன இது நடக்குதுங்க? நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன், இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நந்தினி தான் எல்லாமே, இந்த குடும்ப பொறுப்பையும் நந்தினி தான் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்தை வெளியே விரட்டுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு? யாராவது என் பொண்டாட்டி குடும்பத்தை பற்றி ஏதாவது சொன்னீங்க அப்புறம் அவங்க தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதாக இருக்கும், ஜாக்கிரதைங்கிறாங்க சூர்யா.
கல்யாணம்
கல்யாணம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க ஐயான்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி, எல்லாரும் இன்னும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, வாங்க வந்து உட்காருங்க, சாப்பாடு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லி சூர்யா எல்லாத்தையும் டைனிங் டேபிளே உட்கார சொல்கிறாங்க. எல்லாருமே மறுக்கிறாங்க. இல்லைங்க ஐயா, நாங்கள் வேணா அப்படி ஓரமாக உட்காந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் முடியாது, சாப்பிட்ற இடம் இதுதான், இங்கே தான் கோரணும், இப்போ உட்கார போகிறீங்களா இல்லையா அப்படின்னு அதட்டினதுக்கு அப்புறமா எல்லாரும் ஆளுக்கு ஒரு சேரில் உட்காடுறாங்க. இங்கே நந்தினியும் உட்கார சொல்கிறாங்க. நந்தினி ஐயோ இல்லைங்க, நான் வேணா பரிமாறுறேன், நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்லை நந்தினி, இங்கே இப்போ நீ உன் குடும்பத்தோட உட்காரணும், இங்கே நான் தான் உனக்கு பரிமாறுவேங்கிறாங்க சூர்யா. ஐயோ என்னது இப்படி பிடிவாதம் பண்ணுறீங்களே, அங்கே பாருங்க அம்மா பார்த்துக்கிட்டே இருக்காங்க, உங்கள் அக்கா தங்கச்சிங்களும் பார்த்துட்டு இருக்காங்க, தயவு செய்து விட்டுருங்க சார் அப்படின்னு கெஞ்சி பார்க்குறாங்க நந்தினி. இதை பார் நந்தினி, ஏன் பொண்டாட்டிக்கு நான் பரிமாறுறதுல யாருக்காக நீ பயப்படுற, உட்கார போறியா இல்லையா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வேற வழியே இல்லாமல் பேசாமல் வந்து நந்தினி உட்கார்றாங்க.
சூர்யா
சூர்யா எல்லார்ட்டையும் உட்கார வச்சு கல்யாணமும் சூர்யாவும் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வயிறாறு சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, இது உங்க வீடு, நீங்க யாரோ ஏதோ சொல்லுவாங்கன்னெல்லாம் பயப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, அது மட்டும் இல்லை இது உங்க பொண்ணோட வீடு, நந்தினியோட வீடு அப்படின்னு சொல்லி சூர்யா அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட சுந்தரவல்லி காதுல அப்படியே ஈயத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரி இருக்கும் போல இருக்கு. சும்மா அப்படியே வேண்டா வெறுப்பா திரும்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் சுரேகாவும் மாதவியும் வாய் மேல கை வைக்கிறாங்க. இந்த சூர்யாவுக்கு என்ன ஒரு தைரியம், திமிரு, தெனாவட்டு, வேலைக்கார குடும்பத்தை கொண்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சு பரிமாறிக்கிட்டு இருக்கானே, அவங்களுக்கு இதுதான் நல்லா சொகுசுன்னு நினைச்சு ஜம்முன்னு உட்காந்து எப்படி சாப்பிடுதுங்க பாரு.
அவங்களுக்கு
இந்த சாப்பாட்டையெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்துருப்பாங்களா? இன்னைக்கு நம்ம வீட்டில் அதுவும் டைனிங் டேபிளில் அம்மா உட்கார வேண்டிய இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு வெளியில கேட்டுக்கு வெளியில நிற்கிற சிங்காரம் கூட வந்து நடுவால உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கானே. சூர்யா தான் சொன்னா இவங்க எல்லாத்துக்கும் புத்தி எங்க போச்சு அப்படின்னு வேண்டா வெறுப்பா இந்த சுரேகாவும் மாதவியும் முணுமுணுமுன்னு முணுத்துக்கிட்டே இருக்காங்க. எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி சுந்தரவல்லிக்கிட்ட மாதவி அப்பப்போ போட்டுக்கிட்டே இருக்காங்க. பாத்தீங்களாமா, இந்த சூர்யா தான் சொன்னா இந்த நந்தினிக்கு அறிவு எங்க போச்சு, ஏன் அவ அப்ப சிங்காரத்துக்கு எங்க அறிவு போச்சு, நம்ம காலுக்கு கீழே உட்காந்துருக்கிறவன் இன்னைக்கு சேர்ல வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இது எல்லாத்துக்கும் இந்த கல்யாணத்தை பாருங்களேன், அவன் எப்படி பரிமாறுறான் பாருங்க, சிரிச்சு சிரிச்சு கேட்டு கேட்டு பரிமாறிக்கிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் இந்த சாப்பாட்டை எங்க கண்டிருக்கும், இதோ இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அடிக்கடி வர ஆரம்பிச்சிருவாங்க. சீர் பண்ற, சிறப்பு பண்ற, அதை பண்ற, இதை பண்ற, பிள்ளைய பார்க்க வந்தேன்னு சொல்லி இதே மாதிரி சூர்யாவை ஏற்றி விட்டு இங்கே தான் வந்து நடு வீட்டில் உட்காருவாங்க. அம்மா இதை இப்படியே விட்டோம்னா நம்ம தான் ஓரங்கட்டி வெளியில நிற்க வேண்டியதாக போயிடும், சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்கிறாங்க மாதவி. என்ன செய்யறதுனே தெரியாம அப்படியே சுந்தரவல்லி அக்னி மேல உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. ச்சே, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்கவே முடியலையே. இப்போ இவனை திருத்துறதா இல்லை இந்த நந்தினி குடும்பத்தை விரட்டுறதா பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கவே முடியல.
இதெல்லாம்
இந்த நேரம் பார்த்து இப்போ அவர் வேற வீட்டில் இல்லையே அப்படின்னு சுந்தரவல்லி அருணாச்சலத்து மேல கோவப்படுறாங்க.
இந்த
கன்றாவியை பார்க்கறக்கு இவன் சொன்ன மாதிரியே நம்ம பேசாம ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு உட்காந்துக்கலாமான்னு யோசிக்கிறாங்க சுந்தரவல்லி.
இங்க
பார்த்தா சூர்யா இவங்க எல்லாத்தையும் சாப்பிட வச்சதும் சரி நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்க, களைப்பாற உங்களுக்குன்னு ரூம் ஒதுக்கியிருக்கேன், அங்கே போய் எல்லா ரூம்லையும் நீங்கள் தங்கிக்கோங்க, நல்லா ஆறாமற ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் நாளைக்கு தான், அதுவும் தீபாவளி தலை தீபாவளியை நம்ம இங்கே கொண்டாடிட்டு தான் அங்கே போகணும் சரியா?
எங்க
அப்பா வந்துடுவார், நீங்கள் பேசிட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சூர்யா. ஐயா இல்லைங்க ஐயா, இதுவே எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், நாங்கள் கிளம்புறது தான் மதிங்கிறாங்க சிங்காரம். ஐயோ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் இருந்து எல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே அருணாச்சலம் வந்துடுறாங்க. அருணாச்சலம் வந்ததும் என்ன சிங்காரம் சீர்வரிசையெல்லாம் சிறப்பாக கொடுத்தாச்சான்னு கேட்டுட்டு வராங்க. ஐயா நீங்களும் வந்துட்டுன்னு தான் நாங்களும் பார்த்துக்கிட்டு இருந்தோங்கிறாங்க. அப்படி சரி சிங்காரம், நீ வந்த வேலையை பாரு, உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் சீர்வரிசையை நீ கொடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அருணாச்சலம்.
அப்படியா?
இது கேட்ட அம்மாச்சி, ஆமா தம்பி, நாம கொண்டு வந்ததை தம்பிக்கு தாம்பூல தட்டத்தில் எடுத்து வச்சு அவங்கள வாழ்த்தி கொடுன்னு சொல்றாங்க அம்மாச்சி. இது கேட்ட சிங்காரமும் தாம்பூல தட்டத்தில் எடுத்து வச்சு பணம் மோதிரம் இதெல்லாம் வச்சு ஐயா நீங்க கிழக்கு முன்னா நில்லுங்கன்னு சொல்றாங்க. அப்பா எது கிழக்க அப்படின்னு சூர்யா கேட்கறாங்க. அதுக்கு டேய் நீ நிற்கிற திசை தாண்டா கிழக்க. ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சிங்காரத்துக்கிட்ட அந்த சீர்தட்டத்தை வாங்கும்போது காலை தொட்டு கும்பிட்டு வாங்குறாங்க. ஐயா ஐயா நீங்க போய் என் காலை தொடக்கூடாது அப்படிங்கிறாங்க சிங்காரம். அட என்னங்க நீங்க, எனக்கு மாமனார் வயசுல இவ்வளவு பெரியவர், உங்க காலை தொடறதுனால எனக்கு நல்லதுதான் நடக்கும், உங்களோட ஆசீர்வாதம் தான் எனக்கு நீண்ட ஆயுள கொடுக்கும், தாராளமா நான் தொட்டு கும்பிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சூர்யா அவங்க காலை தொட்டு கும்பிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சுந்தரவல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அருணாச்சலம் இதுக்கு எதுவும் பேசாம பார்த்து சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. சிங்காரம் அருணாச்சலத்துக்கிட்ட, ஐயா எங்கனால முடிஞ்சது ஏதோ என் சக்திக்கு தகுந்தது என் பொண்ணுக்கு சீர்வரிசை பண்ணியிருக்கேன், இவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு தலை தீபாவளிக்கு நம்ம வீட்டுக்கு அனுப்பி வையுங்கன்னு கேட்குறாங்க சிங்காரம். தாராளமாக அவங்க ரெண்டு பேரும் நேர்மை காலமே வருவாங்கன்னு சொல்கிறாங்க அருணாச்சலம். இதை கேட்ட சிங்காரம் ரொம்ப நன்றிங்க ஐயா, சரிங்க ஐயா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் சுந்தரவல்லி ஆட்டம் ஆடுறாங்க, சரியான பேயாட்டமாக இருக்குது. எங்க என்னங்க நினச்சிட்டு இருக்கா உங்க பையன், வேலைக்கார நாயை கொண்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சு பரிமாறிக்கிட்டு இருக்கான். பூஜை ரூம்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவன் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறானாம ஏன் வெளியிலேயே வச்சு கொடுத்து அவங்கெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்ப மாட்டாங்களா? வருஷம் தவறாமல் ஏன் காலில் விழுந்து துணியை வாங்குறவன் இன்னைக்கு என் பையனுக்கு அவன் சீர்வரிசை செய்யறதா? நம்ம அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன? உங்க முன்னாடியே நம்ம பையன் போய் வேலைக்காரன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவன் கொடுக்குற துணியை வாங்கிட்டு இருக்கானே, இதெல்லாம் உங்களுக்கு கேவலமாவே தெரியலையா அப்படின்னு சுந்தரவல்லி அருணாச்சலக்கிட்ட ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார் சுந்தரவல்லி, ஏழையோ பணக்காரனோ, ஆனா சூர்யாவுக்கு இப்ப நந்தினியோட அப்பா தான் மாமனார்னு முறையாயிருச்சு. அவன் அவங்க காலை தொட்டு கும்பிட்டு வாங்கினதுல தப்பே இல்லை, வயசுல மூத்தவர், பணம் காசு பார்த்தெல்லாம் உறவுகள் வர்றதில்லை. ஆனா இதையே பெருசா நீ நினைச்சிட்டு இருக்காத. இனிமே சூர்யாவுக்கு நந்தினி பொண்டாட்டி ஆயிட்டா, பொண்டாட்டியோட அப்பா அவனுக்கு மாமனார். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம இனிமே தலையிடக்கூடாது. உனக்கு பிடிக்கலைன்னா பேசாம விலகி போயிருங்கிறாங்க அருணாச்சலம். ச்சே, இப்படியே என்னை விலகி போ விலகி போன்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நான் இப்போ ஓரங்கட்டி நிக்கிறேங்க. நடு வீட்டுல அந்த பிச்சைக்கார வேலைக்கார குடும்பம் வந்து உட்காந்துருக்கு. நான் இப்போ ஓரமா ஒதுங்கி கோரும்படி என்னோட நிலைமையை கொண்டு வந்துட்டான் பாருங்க, நான் பெத்த பிள்ளை சூர்யாங்கிறாங்க. சூர்யா அங்க வராங்க. வந்து சுந்தரவல்லி அருணாச்சலத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, டாடி இவங்களுக்கெல்லாம் இனி மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, மனுஷங்களை மதிக்க தெரியாதவங்களுக்கு எதுக்கு மரியாதைன்னு கேட்கிறேன். சரி டாடி, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன்.
காலையில நேரமே நான் நந்தினியை கூட்டிட்டு அவங்க ஊருக்கு கிளம்புறப்பா, அதான் உங்ககிட்ட இப்பவே சொல்லிடலான்னு நான் சொல்லி வைக்கிறேங்கிறாங்க சூர்யா. சரிப்பா சந்தோஷமா போயிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க அருணாச்சலம். அடுத்த நாள் பொழுது விடிஞ்சதும் காலையில நந்தினியும் சூர்யாவும் ஜம்முன்னு கிளம்பி தலை தீபாவளிக்கு சிங்காரத்தோட வீட்டுக்கு போயிருக்காங்க. சிங்காரம் வீட்டுல ஜே ஜேன்னு தலை தீபாவளி சூர்யாவும் நந்தினியும் கொண்டாடுறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.